அன்னாரது குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுபவத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் குடும்பத்தில் பெற்றோர்களை ஒருவரை இழந்தால் கூட என்ன கொடுமை என்று நிறைய பேருக்கு தெரியும், என்னை உட்பட. தந்தை என்பவர் நம்முடைய வழிகாட்டி, ஒரு தூண். ஆங்கிலத்தில் மாரல் சப்போர்ட் என்று சொல்வார்கள். என்னதான் நம்ம எல்லா வசதியும் இருந்தாலும் அந்த மாரல் சப்போர்ட் நம்மளுக்கு தேவை. அவருடைய தந்தையை நான் தினமும் பார்ப்பேன், இங்கே வரும்போதெல்லாம் பார்ப்பேன். ஒரு ஐயனார் போல் வெளியே உட்கார்ந்திருப்பார். ஒரு ஊருக்கு எப்படி ஒரு ஐயனாரோ அப்படி ஒரு ஐயனார் போல் உட்கார்ந்திருப்பார். அவர் உடல்நிலை பற்றி கூறினார். அந்த 2007 நிகழ்வை நானே மறந்து விட்டேன், அது நடந்த விஷயத்தை மறந்து விட்டேன். வாழ்க்கையில் 2 நாட்கள் முக்கியமான நாட்கள். ஒன்று நம்ம பிறந்த நாள், அடுத்தது பெற்றோருடைய முகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதுக்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும். அது பூமிநாதன் என்று காரணமாக இருக்கின்றார். அவருடைய தந்தை தன்னுடைய மகன் வளர்ச்சியை பார்த்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தார். வாழ்க்கை என்பது என்ன? ஒரு தந்தையின் அழைப்பு ஜனனம், கடவுளின் அழைப்பு மரணம். இதுதான் வாழ்க்கை. இதில் நடுவெல்லாம் நடித்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளோ நாள் இருக்கின்றோம்? ஆவரேஜ் வயதை பார்த்தால் ஜப்பான் தான் 82 வயது, இந்தியா 70லேருந்து 72 வயது தான் ஆவரேஜ் வயது. இந்த 72 வயதில் ஒரு நாளைக்கு நம்ம 24 மணி நேரம் என்கின்றோம். நிறைய பேருக்கு 24 மணி பற்றுவதில்லை வேலை செய்வதற்கு. அந்த 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் தூங்குகின்றோம். அப்போது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம், 70 இன்ட்டு போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 20 வருஷம் தூக்கத்திலேயே போயிடுது. மிச்சம் இருக்கிறது 40 வருஷம், 50 வருஷம் இருக்குது. இந்த 50 வருடத்தில் நம்ம குழந்தை பருவம் ஒரு 10 வருஷம் போயிடுது. நம்ம விளையாடியே போயிடும், 10 வருஷம் குழந்தை பருவம் போயிடுது. 20 வருஷம் படிக்கிறதுல போயிடுது. மிச்சம் இருக்கிறது 20-25 வருஷம் தான் ஆக்டிவாக இருக்கும். அந்த ஆக்டிவாக இருக்கிற 25 வருஷத்தில் நம்ம என்ன சாதிக்கிறோன்றதான் முக்கியம். அதை தான் திரு பூமிநாதன் சாதிச்சிருக்கின்றார். அவர் டார்லிங் திரு சுப்பு கூறியது போல எந்த மேடையில் பார்த்தாலும் என்னுடைய முதலாளின்னு தான் சொல்வார். ஏறி ஏணி மறப்பதில்லை. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பல தொழிலாளிகள் முதலாளியாக்கியவர், அப்படிப்பட்ட ஒரு தொழிலாளி தான் முதலாளி நிற்கின்றார். அவருடைய கடின உழைப்பு. ஆனால் இந்த 20-20 வருஷம் தான் நம்ம ஆக்டிவாக இருக்கின்றோம். அதில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அவர் அவருக்கு உதவி இன்று அவர் ஒரு முதலாளியாக இருக்கின்றார். நம்மளால் முடிந்தவரை மற்றவர்களை உயர்வுக்கு நம் காரணமாக இருக்க வேண்டும். இவர் பலவர் உயர்வுக்கு காரணமாக இருக்க வேண்டும். அதுதான் அவர் தந்தையும் விரும்பினார். அதனால் நம்மளால் முடிந்த அந்த 20-25 வயதும் தான் நாம் இருக்கின்றோம். அந்த 25 வருடம் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அவருடைய ஆன்மாக்கு நம்ம வேறு எதுவும் வார்த்தையே சொல்ல முடியாது. குடும்பத்துக்கு ஆறுதலை சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. நீங்கள் வேறு எதனா ஆறுதலை சொல்லலாம், தந்தை இழந்தவர்களுக்கு ஆறுதலே சொல்ல முடியாது. அதனுடைய ஆன்மா சாந்தியை வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.